ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Moni diary Neyveli சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முருங்கீரை பொரியல் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். முருங்கீரை பொரியலுக்கு தண்ணியில் போட்டு முருங்கீரையை நம்ம கழுவி வச்சுக்கலாம். ஏன்னா மரத்தில் தூசி இதெல்லாம் படிஞ்சிருக்கும். அதனால் நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ணால், சாம்பார் பண்ணால் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். இப்போ அடுப்பை வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து தாளிச்சியும் பண்ணலாம், இல்லை லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சும் பண்ணலாம். நான் இப்படி தண்ணி ஊற்றி வேக வச்சு பண்ணுறேன். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது. அதில் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இது கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதில் கீரையை போட்டுக்கலாம். இந்த ஸ்டைலை வந்து எங்கள் பாட்டி இப்படி தான் பண்ணுவாங்க, அதே போல் நான் பண்ணுறேன். இப்போது கீரை உப்பு தண்ணியில் இப்போது வேக வைக்கிறோம். அதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகாய், அதுதான். இப்போ வேகட்டும். இப்போது இப்படி வேகணும். இப்போது நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், இப்போது கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போது கீரை நல்லா வெந்துருச்சு. இது இப்படி தான் ஆகும். ஆனால் கீரை வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை வச்சுக்கலாம். கீரை வந்து இதே போல் இருக்கும், பார்த்தீங்களா? தண்ணியில் போட்டு வச்சு செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், கீரை சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா கலராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம், வரமிளகாய் போட்டுக்கலாம்.
வரமிளகாய் போட்ட பிறகு வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். ஏற்கனவே கீரையில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டுக்க வேண்டியதான். ஏன்னா அந்த கீரையிலே உப்பு இருக்கும். கீரைக்கெல்லாம் உப்பு கம்மியாக போடணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு வெங்காயம். இப்போ இந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துக்கிட்டு இப்போ கீரையை சேர்த்து இப்போ இதில் போட்டு வதக்கணும். இப்போ கீரை வதக்கியாச்சு. இப்போ இந்த கீரையில் முட்டை போட்டுக்கலாம். முட்டை போட்டு நம்ம பண்ணுறோம் முருங்கைக்கீரையில். இப்போ முட்டை ஊற்றியாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னால் ஒரு கையில் பண்ண முடியல, இப்போ வச்சுட்டு பண்ணுறேன். இப்போ நான் 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். 3 முட்டை போட்டிருக்கேன். இந்த பொரியல் சூப்பராக இருக்கும். முட்டை போட்டோன்னே இன்னும் சாஃப்டாக இருக்கும் கீரை. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டுக்க வேண்டியதான். சோம்பு வந்து தட்டி அப்படியே நசுக்கி பவுடராக பண்ணி போடணும். சோம்பை தட்டி போடணும், பவுட்ரு பண்ணி போடணும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கீரை முட்டை பொடி மாஸ் பொரியல் ரெடி. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். மோனி டைரி நெய்வேலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay friends, bye bye.